லண்டன்ல இருக்கிறாங்க. அந்த ஆக்கள் இப்போ எழும்பட்டாங்க, உடனடியாக எழும்பட்டாங்களே. பதினஞ்சாந்தேதி எழும்பணும் நாலு புள்ளியை மட்டும் எங்கன்னு நாங்க போற சொல்லுங்க. அப்ப வீடு கேட்டு வாடகைக்கு வந்தா வாடகைக்கு வீடு இல்லைன்றாங்க, அட்வான்ஸ் கொடுத்து. இப்ப நாங்க எழும்போடும் வீடு. இப்ப பதினஞ்சாம் தேதி எழும்போடும் நாங்க எழும்பாட்டா பொடுசுக்கு போவாவாம். நாங்க சொன்ன பொடுசுக்கு போகணும், அதுவும் போக மாட்டோம். சாமான்லாம் தூக்கி எறிவான் வீட்டுக்காரன்.
என்ன ஏன் கல்யாணம் கட்டினீங்கன்னு கேட்டவர்.
யார் சொன்னது?
முதல்ல இருந்த சச்சிதானந்தன் ஜிஎஸ் கேட்டவர். அவர் சொன்னவர், நான் காணிக்கண்டு போய் கேட்க அவர் சொன்னாரே, நான் இப்ப கல்யாணம் கட்டினீங்கன்னு.
ஆறு வருஷமா ஒரே வீட்டுக்குள்ள வாடகைக்கு இருந்திருந்து அதை கட்டி முடிக்கிறதுக்கு எங்களால் வசதியும் இல்லை, அதுக்கான காசும் இல்லை. ஆனால் அந்த கதையை நாங்கள் போய் எங்கள் டிஎஸ்டி காய்ச்சாலும் சரி, எங்கே போய் காய்ச்சாலும் சரி, உங்களுக்கான காணி உங்களுக்கு தரப்படாது, இது வந்து அரசாங்கத்துக்கான காணி. அவங்க யார், அவங்க வந்து பெரிய பெரிய ஆட்களுக்கு தான் காணி கொடுக்குறாங்க இல்லையோ, இங்கே இருக்கிற ஏழைப்பட்டவங்களுக்கு கொடுக்கல.
படிச்சவங்களுக்கு எப்படி திருட்டுத்தனம் செய்யணும்ன்றது தெரியும் தானே. அப்ப அந்த திருட்டுத்தனம் செய்யறவங்களுக்கு இவங்களால என்ன நடவடிக்கை எடுக்க முடியும்ன்றதை கேட்கணும் தானே.
சச்சிதானந்தம், சுதாகரன் இவங்க எல்லாமே பச்சை கல்லணையாள். பச்சை தான் சச்சிதானந்த தம்பிக்கு அந்த மூணுல காணி இருக்கு, காணி இருக்கு. கேட்டா சொல்ல காசுக்கு இவ்வளோ கொடுத்த வேண்டிட்டோம்ண்டு. இப்படியே எல்லா இடமும் காசை வேண்டி வேண்டி அவங்க நல்ல சொகுசா வாழ்றாங்க. இந்த பாவப்பட்ட மக்கள் அவ்வளவும் துன்பத்தோட தான் திரிகிறாங்க.
இது வந்து சச்சிதானந்தம் ஜிஎஸ் எனக்கு தந்தவர். இந்த கடிதம் கொடுத்து நான் பத்து வருஷம். எனக்கு இப்ப ரெண்டு பிள்ளைகள் தகர கொட்டியில தான் இருக்கிறேன், காணி இல்ல, வேற ஒருத்தங்கட காணியில தான் இருக்கிறேன். டாய்லெட்டும் இல்ல. அண்ணன் டாய்லெட் இருக்கிறேன்டா இன்னொருத்தங்கட வீட்டை போய் தான் பிள்ளைகள் எல்லாம் போறது.
என்ன தம்பியே, எங்கட கன்னியா பீலியடி கிராமம். இந்த பீலியடி கிராமத்தில் இருக்கிற அரச காணிகள் திட்டமிட்டு அரச உத்தியோகத்தர்களுக்கு குத்தகை அடிப்படையில் வழங்குறாங்க.
பீலியடி தொங்கல்ல ஒரே ஏக்கர் காணி கட்டி இருக்கு.
ஒரே ஏக்கர் காணி.
விஜயன், சுரேந்திரன், மற்றது அங்க கண்ணாண்டு சொல்லி மில் மில் வச்சிருக்க ஆறாங்கட்டையில எல்லாரும் வசதிக்காராக்கள். முழு பேரும் காணி வித்து வித்து டிபாசிட் பண்றாங்க. முழு பேருக்கும் ஒரு ஏக்கர், ரெண்டு ஏக்கர், மூணு ஏக்கர் காணி கொடுக்கப்பட்டிருக்கு. அது இன்னும் வழி வரல, அது இன்னும் வழி காட்டப்படல.
உங்களுக்கும் தங்கச்சிக்கும் தங்கச்சியோட கணவருக்கும் எந்த கணவருக்கும் இடையில, அப்போ எந்த கணவருக்கும் தங்கச்சியோட கணவருக்கும் இடையில, அப்படி எங்களுக்கு ஃபேமிலிக்குள்ளேயே சில சில இஷ்யூஸ் இருக்குது. அப்படியா எங்களுக்கு தனியாக ஒரு காணி வேணும். நாங்கள் ஒரு மாடி வீடு கட்டி இருக்கிறதுக்கோ காணியை பிடிச்சி விற்கிறதுக்கோ நாங்கள் கேட்கல.
அங்கே போயிட்டு நாங்கள் காலுக்கு மேலே கால் போட்டு குந்திட்டு இருக்கல. அவ்வளோ பீ குண்டிலேருந்து எல்லாம் கழுவுறோம். கழுவிட்டு தான் நாங்கள் காசு எங்களை உள்ள குடிக்க அனுப்புகிறோம். சரியா? நான் ஒரு மாடு வாங்கி தான் இன்றைக்கு ஒரு பண்ணை நான் நடத்துகிறேன். ஒரு மாடு சமுத்தியில் நாற்பத்தெட்டாயிரம் லோன் எடுத்து நான் ஒரு பண்ணை நடத்துகிறேன். அப்படி எங்கட சுய முயற்சி. எல்லாருக்கும் நீங்கள் காணி கொடுத்து ஒழுங்கான இருப்பிடம் இருந்தால் அதுகளும் ஒரு ரெண்டு கோழியை வளர்க்குங்கள், ரெண்டு முட்டை உள்ளே கொடுக்குங்கள். அடுத்தவண்ட உள்ள கோழி வளர்த்தா பீச்சு இது அது செய்யுது இது செய்யுதுன்னு கலைக்கத்தான் செய்வாங்க.
நான் வந்து கன்னியா வட்டத்துக்குரிய பிரதேச சபை உறுப்பினர்.
நீங்க பிரதேச சபை உறுப்பினர்?
பிரதேச சபை உறுப்பினர். சொல்ல போனா எனக்கே இங்க காணி இல்லை.
சொந்தங்களுக்கு வணக்கம். நாங்க கன்னியான்ற ஒரு இடத்துக்கு வந்திருக்கிறோம். இருக்கிற தங்கச்சிமார்கள், அம்மாமார்கள், எத்தனையோ குடும்பங்கள் காணி இல்லாம, அவங்களுக்கு வந்து திருமணமானதுக்கு பிற்பாடு வந்து ஒரு சொந்த காணி இல்லாம, சொந்த வீடு இல்லாம இன்னும் ஆயிரம் பிரச்சனைகளோடு இருக்கிறாங்க. ஆனா குத்தகைக்கு லீசில வந்து இதுல நிறைய காணிகள் வந்து பிரதேச செயலகம் கொடுத்திருக்காங்க அப்படின்ற மாதிரிக்கு வந்து ஒரு போராட்டம் ஒன்றை செய்யறாங்க. இதுக்கு இந்த இடத்துக்கு ஆஹ் இது சம்பந்தப்பட்டவங்க வந்திருக்கிறாங்களா? இத்தனை மக்களினுடைய குரலுக்கு வந்து ஏதாவது வந்து செவிசாச்சிருக்காங்களா? என்ன விஷயம்ன்றதை நாங்க பார்ப்போம். உங்களோட பேர் என்ன?
என் பேர் விஷோபா.
நீங்க எந்த இடம்?
நான் பீலியடி தான்.
இது என்ன பிரச்சனை?
இப்ப எங்கன்னு சொன்னா நாங்க வந்து கன்னியாவிலேயே பரம்பரையா இருக்கிறார்கள். கன்னியா தான் எங்களோட பூர்வீகம். அப்படி இருக்கும்போது எங்களுக்கு இந்த இடத்துல ஒரு குடியிருக்கிறதுக்கு ஒரு பத்து பேஜ் காணி இல்லை. எங்க இருந்தோ வாராக்கள் வந்து இங்க வந்து குடியிருக்கிறாங்க. எங்கட ஊர்ல இருக்கிற எங்களுக்கு ஒரு வீட்டுக்குள்ள நாங்க ரெண்டு குடும்பம் மூணு குடும்பம் இருக்கோம். புது புதுசா கல்யாணம் கட்டி இருக்கிற அந்த சின்ன சின்ன குடும்பங்களுக்கு ஒரு இருக்கிறதுக்கு ஒரு இடம் இல்லை. ஒரே வீட்டுக்குள்ள இருக்கப்படியே நிறைய பிரச்சனையை சந்திக்கிறாங்க. அப்படியான ஆட்களுக்கு இந்த எங்கட ஊர்ல இருக்க காணியை வந்து அவங்களுக்கு தான் கொடுக்கணும். எங்கேயோ இருந்து வர ஆட்களுக்கு கொடுக்கணும்னு எந்த ஒரு கட்டாயமும் இல்லை. நாங்க அவங்களுக்கு கொடுக்க நாங்க அனுமதிக்கவும் மாட்டோம். எங்கட ஊர்லயே நிறைய பேர் காணி இல்லாம இருக்கும்போது என்னத்துக்கு நாங்க வேற ஒரு ஆட்களுக்கு அந்த காணி விட்டு கொடுக்கணும்? இது எங்கட ஊர், எங்கட ஊர்ல இருக்க காணி எங்களுக்கு தான். எங்கட ஊர்ல இருக்க காணி இன்னொரு ஆட்களுக்கு நாங்க ஒரு காலமும் கொடுக்க விட மாட்டோம்.
நாங்கள் ஆறு வருஷமா இங்கே தான் இருக்கோம். வாடகை வீட்டில் தான் இருக்கோம். மாதம் மூவாயிரம் ரூபா தான் சம்பளம். மாதம் மூவாயிரம் ரூபா தான். ஏன்னு சொன்னால் தினமும் கொல்லி கொத்த போகிற அண்ணன் அண்ணா கொல்லி கொத்த தான் போகிறார். வருமானம் ஒன்றும் இல்லை. அப்பா பிறந்ததுலேருந்து இல்லை. அம்மாவும் கொழும்புல வேலை செய்கிறா. கஷ்டம்தான் எங்களுக்கும். காணி இல்லை. காணி இல்லாத ரீசன் என்னன்னு சொன்னால் இங்கே வந்து பார்க்குறது எல்லாமே பெரிய பெரிய காணி இருக்குது. எல்லாருக்குமே வந்து பிரித்து கொடுத்துருக்கேன்னு தான் சொன்னாங்க. நாங்கள் காணி கேட்க போகிறோம்னா இது வயல் காணி, இது அரசாங்கத்துக்கு காணி, அதை கொடுக்க முடியாதுன்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் நாங்கள் கேட்குற இடத்துலாம் காணி எங்களுக்கு இல்லை, சரியான காணி கிடைக்கல. ஆறு வருஷமாக ஒரே வீட்டுக்குள்ளே வாடகைக்கு இருந்திருந்து அதை கட்டி முடிக்கிறதுக்கு எங்களால் வசதியும் இல்லை, அதுக்கான காசும் இல்லை. ஆனால் அந்த கதையை நாங்கள் போய் எங்கள் டிஎஸ்டி காய்ச்சாலும் சரி, எங்கே போய் காய்ச்சாலும் சரி, உங்களுக்கான காணி உங்களுக்கு தரப்படாது, இது வந்து அரசாங்கத்துக்கான காணி. அவங்க யார், அவங்க வந்து பெரிய பெரிய ஆட்களுக்கு தான் காணி கொடுக்குறாங்க இல்லையோ, இங்கே இருக்கிற ஏழைப்பட்டவங்களுக்கு கொடுக்கல, கொடுக்கறது இல்லை. எங்களோட அக்கா கல்யாணம் ஆகி ஒரே வீட்டில் தான் இருக்கோம். ஒரு ரூம் தான். அந்த ரூமுக்குள்ள இருந்துட்டு எங்களோட வீட்டுக்கும் பிரச்சனை, அம்மாவிகளுக்கு பிரச்சனை, எல்லாருக்குமே சுற்றி இருக்கவங்களுக்கு பிரச்சனை. ஆனால் காணி யாருக்கும் இல்லை. கேட்டு கேட்டு எங்களால் முடியலை. இது கடைசியாக நாங்கள் எடுத்திருக்க முடிவு. தயவு செய்து எங்களோட காணி எங்களுக்கே கொடுத்துருங்க.
நீங்க இப்ப இந்த இந்த மக்கள் இந்த இடத்துல சொல்றாங்க, அவ்வளவு பேர் உங்களுக்கு கால் பண்ணிருக்காங்க. ஏன் உங்களுக்கு வந்து ஒரு ஆன்சர் பண்ண முடியாதா? இந்த பிரச்சனை நடக்க இங்க இருக்கிற முக்கியமான மக்களினுடைய பிரதிநிதிகள் உங்களுக்கு அறிவிச்சிருக்கிறாங்க. ஏன் உங்களுக்கு இதுக்கு வந்து நீங்க வந்து ஒரு ஒரு பதில் கூட உங்களால கொடுக்க முடியல? அப்ப உங்களுக்கு என்ன பிரச்சனைடா வந்து காசுக்காரன், காசு இருக்கிறவன், இவங்களுக்கு வந்து நீங்க வந்து வளர்த்து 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 விடுவீங்க. எங்கட மக்கள் வாழ்நாள் பூரா தொழிலும் இல்லாம, வீடும் இல்லாம, காணியும் இல்லாம பிச்சை எடுக்காதது ஒன்றுதான் குறை ஐயா. உங்களை மாதிரியான ஆட்களை விரட்டுனா எல்லாமே சரியா வரும்.
நிறைய மக்களுக்கு இருக்குது, வர இல்லை.
குட்டிகளோட இருக்கிறபடியே அதுக்கு ஒரு வரை இல்லை. நாங்களும் கேட்டு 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 போய் நாங்கள் வாடகைக்கு இருக்கிறோம். இருந்து வாடகைக்கு இருந்தோன்னா நாளுக்கு நாள் வாடகை கூட்டம். ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா அஞ்சூறுரூவா ஆயிரம் ரூபா கூட்டுறாங்க வாடகைக்கு. ஐயாயிரத்துக்கு தான் தரலாம். அப்போ நாங்கள் ரோட்லையா இருக்கிறது? நாங்கள் ஏழை, நாங்கள் எங்களுக்கு ஏழாது, எங்களுக்கு கஷ்டம். சரியா சாப்பிடவே எங்களுக்கு கஷ்டமா இருக்குது. நலன் புரியும் கொடுத்தாங்க, இரு ஆயிரத்தி இருநூத்தி எண்பது ரூபா கொடுத்தாங்க. அதை கூட நிப்பாட்டிட்டாங்க. இப்போ எல்லாம் நிப்பாட்டாங்க. எங்களுக்கு சரியான கஷ்டம். எங்களுக்கு கட்டாயமா இந்த காணி தந்தே ஆகணும்.
நாங்கள் தானே உங்களுக்கு சம்பளம் தரோம், எங்கட காசு தானே உங்களுக்கு சம்பளம் வருது. அப்போ நீங்கள் மக்களுக்காக சேவை செய்யுங்களேன். ஆ இன்றைக்கு அந்த ராவண மீதி மேல் ரோட்டில் இங்கே எட்டாம் மாதம் வந்தால் தண்ணி குடிக்கிறதுக்கு மக்களுக்கு இல்லை. அதே மாதிரி ஆறாங்கட்டி ஸ்கூலுக்கு நேராக ரோட்டில் எட்டாம் மாதம் வந்தால் மக்களுக்கு தண்ணி குடிக்கிறதுக்கு இல்லை. ஒரு குழாய்க்கிணறு ஒன்றரை லட்சம் ரூபா தான் முடியும் ஒரு குழாய்க்கிணறு அடிக்கிறதுக்கு. இவ்வளோ நிதியை கொள்ளையடிக்கிறீங்க. ரெண்டு கிணத்து அடிச்சு குடிங்களா மக்களுக்கு. ஆ நீங்களும் சாப்பிடுங்க. மஹிந்த ராஜபக்ச தானும் சாப்பிட்டா மக்களுக்கும் கொடுத்தான். ஆனால் இன்றைக்கு கள்ளனாகத்தான் இருக்கிறான். அதே மாதிரி நீங்க கொடுங்கல, நீங்க தனியாக தின்றீங்க.
மக்கள்கிட்ட இருந்து நீங்க எடுத்த காசை வந்து அரசாங்கமா இருந்தாலும் சரி, அரசாங்கத்துல இருக்கக்கூடிய அதிகாரிகளா இருந்தாலும் சரி, உங்களோட பணத்தை உங்களோட சம்பளத்தை வந்து மறுபடியும் கொடுங்க. எங்கட காசுல இருந்து தானே நீங்க வாழ்றீங்க, எங்கட காசை பெற்றுக்கொண்டு தானே நீங்க வந்து சேவை செய்யணும். ஆனா நீங்க சேவை செய்யறீங்களா? உங்களோட மனசாட்சியை தொட்டு கேளுங்கய்யா. எங்கட எங்கட மக்களுக்குள்ளேயே கொஞ்சம் பொடியமார்கள் இருக்காங்க. ஒரு ஐயாயிரம் ரூபாய் காசை கொடுத்தா அடிக்கிறதுக்கு, கொலை பண்றதுக்கு, வெட்டுறதுக்கும், கொத்துறதுக்கு, இதெல்லாம் மாத்தினதுக்கு பிற்பாடு தானே உங்களை எல்லாம் வந்து அடியோட வந்து அழிக்கணும். உண்மை உங்களோட மனசாட்சியை தொட்டு கேளுங்கய்யா. இந்த மக்களுக்கு வந்து எவ்வளவு பிரச்சனை இருக்கு. ஒரு ஒரு டொய்லெட் பிட்டு கட்டி கொடுக்கறதுக்கு ஒரு முயற்சி எடுக்கிறீங்களா? நீங்க வந்து ஆபீஸுக்கு வந்தா காலையில இருந்து பின்னேற மட்டும் இருக்க வச்சு எவ்வளவு அலக்களிச்சு, ஏன் இவங்களுக்கெல்லாம் வேலை இல்லையா, இவங்களுக்கு பிள்ளைகள் இல்லையா, ஆ எவ்வளவு அலுவல் இருக்கு. ஆனா நீங்க உங்களோட மனசாட்சியை வந்து வேலை செய்யறீங்கன்னு சொல்லுங்க பாப்போம்.
කවදාවත් ගිහිලා කතා කරත් මේක ලොකු සර්ට කතා කරන්න ඕනේ, මේ සර්ට කතා කරන්න ඕනේ කියලා කියනවා ඇති. ඒකට උත්තර දෙන්නේ.
ඒක ලියුම සර් දුන්නද මේ මේ මේ
ඔක්කොම දීලා තියෙන්නේ, ඔක්කොම දීලා තියෙන්නේ.
කොළඹට එහෙම දුන්නේ?
කොළඹට දීලා නෑ. D S office, G S.
ආධාරය
දැන් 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 මම මෙතන D S එකේ කෝල් කරලා කරලා ආන්සර් කරනවා.
ඒක ඒක ඒක
நீங்க கேளுங்க, இவங்க படிச்சவங்க தானே, படிச்சவங்களுக்கு எப்படி திருட்டுத்தனம் செய்யணும்ன்றது தெரியும் தானே. அப்ப அந்த திருட்டுத்தனம் செய்யறவங்களுக்கு இவங்களால என்ன நடவடிக்கை எடுக்க முடியும்ன்றதை கேட்கணும் தானே.
ඉන්න ඒ කියන්නේ D S ධනස්වරට මම කෙරිම යනකොට කතා කරලා එයා කිව්වා මේ ඉඩම් එකේ ප්‍රයිවට් ලෑන්ඩ් කාටවත් දෙන්න බෑ කියලා. කතා කරලා මේ අර ඉස්සලා පාරේ ඉඳලා පොඩ්ඩක් මම
මහත්තයා මහත්තයා
පාර බ්ලොක් කරා.
පාර බ්ලොක් කරන්න බෑ. අනිවාර්යයෙන්.
ඒක හරි. ඒක නීතියක් තමයි.
இல்ல இல்ல இத இதையும் கேட்கணும். என்னது அப்படின்னா, இல்ல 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 நீங்க நல்ல தெளிவா கேட்கணும். இப்ப பாதையை நாங்க வந்து தொந்தரவு செய்ய போறதில்ல தானே. இதுக்கு இவ்வளவு கவனமா இருக்கிற நீங்க இவ்வளவு பெரிய காணியை வந்து இவ்வளவு வந்து கொள்ளையடிக்கிற வேலை செய்யறாங்க தானே, ஏன் இதுக்கு கேட்க முடியல? கேட்கத்தானே வேணும். ஏன் இதை கேட்க முடியல? அப்ப அதை கேட்காம பம்மி கொண்டிருக்கிற பிரயோசனம் இல்ல.
மாத்தியா கொஞ்சம் ஒரு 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 நிமிஷம் மாத்தியா மாத்தியா
කිව්වා මේ දැන් ඉඩම් එක දුන්නේ නේ.
අපි අපි දුප්පත් මිනිස්සු අහිංසක මිනිස්සු අහිංසක මිනිස්සු අහිංසක මිනිස්සු කවදාවත් මොකුත් කරන්නේ නැහැ. ඕක කරන්නේ සල්ලිකාරයෝ තමයි. සල්ලිකාරයෝ පුටුවේ වාඩි
அதாவது பாதைய பாதைய வந்து மூ அதாவது பிளாக் பண்ண கூடாதுன்றதுல வந்து நல்லா தெளிவா இருக்கிறாங்க. மக்கள காணியை கொள்ளையடிக்கிறதுல வந்து பாத்தீங்கன்னா வந்து அதை வந்து நடவடிக்கை இருக்கிறதுக்கு இங்க தெளிவு இல்லை. எப்படி வேலை ஒரு இந்த அரசியல்வாதிகள் இருக்கிறீங்களே ஐயா, வீட்டை போய் முதலாவது தூங்குங்க. தூங்குறதுக்கு தான் சரி, நீங்க வேற ஒன்றுக்குமே லாயக்கு இல்ல. எங்கட மக்களை வந்து இப்படி வீதியில வந்து திரிய விடுறதுக்கு நீங்க முதலாவது வீட்டுல தூங்கலாம். காவல்துறையை வந்திருக்குது, உங்களுக்கு வரையலாதா? எங்கட அக்காமார்கள் இந்த குழந்தைகளோட வந்து வீதியில நடக்கிற நிலைமை இருக்குதுண்டா என்னையா உங்களை சொல்லணும்? உங்களுக்கு மனசாட்சின்றது இருக்கா, இரக்கம்ன்றது இருக்கா? காவல்துறை வந்திருக்கு ஐயா, காவல்துறை வந்திருக்குது. மக்களுக்கான பிரதிநிதி நீங்க ஒருத்தருமே இல்லையே. ஆ மக்கள் மக்கள் வந்து மக்கள பிரச்சனையை கதைக்கிறாங்கடா. ஓட்டு போடுற டைம்ல நல்லா காலில் வந்து விழுறீங்களே ஐயா, ஆ காலில் வந்து விழுறீங்களே ஓட்டுக்காக. ஆ மக்கள் அரசியலை செய்யுங்க முதலாவது. அரசியலுக்காக வந்து நாடகம் நடிச்சு கொண்டு தெரியாம மக்களுக்கான ஒரு அரசியலை செய்யுங்க. இதுதான் நாங்க இந்த மாதிரியான இடத்துக்கெல்லாம் வாரதில்ல. ஏன்டா எங்களுக்கு இதுகளையெல்லாம் பார்த்தா கடும் கோபம் வருது. நீங்களாம் ஒரு குப்பை ஆக்கல்ன்றது தெரியும்.
நாங்க கொடுத்துட்டோம், நாங்க கொடுத்துட்டோம் டிஎஸ் ஆபீஸுக்கு மூன்று வருஷம் கொடுத்தோம்.
கன்னியால இருக்கக்கூடிய மக்கள், கன்னியா மக்களினுடைய அவங்களினுடைய காணியை நீங்க அரசாங்க காணிகள் ஆக்கி அந்த காணியை வந்து நீங்க வந்து காசுக்காரனுக்கு பணக்காரனுக்கு உங்களுக்கு பிசினஸுக்கு நல்லா தோதா இருக்கிற ஆட்களுக்கு கொடுக்குறீங்கடா. அப்ப இவங்கெல்லாம் எங்க போய் எங்க கோடிக்கணக்கில் காசு இருக்கா?
ஜிஎஸ் காசு கடிதமெல்லாம் கொடுத்திருக்கோம். போய் கேட்டா சொல்றாங்க காணி தாரம் தாரம் என்று, கொடுத்தா தாரம் என்று. ஆனா நாங்க ஒரு வீட்டுல மூன்று குடும்பம் இருக்கிறோம். அதனால காணி இல்லாம வீட்டுல வீட்டுல சரியான பிரச்சனை பிரச்சனையால நாங்க உங்க இதுல வந்து போராடி கொண்டு இருக்கிறோம்.
பாருங்க, இதே இதே எல்லாருக்குமே தெரியும். பாக்குற மக்களுக்கு ஒருத்தர் காணி இல்லண்டா, ஒரு அக்கா புதுசா திருமணமானவங்களோ திருமணம் ஆகாதவங்களோ ஒரு ஜிஎஸ்ட போறோம், ஜிஎஸ்ட போய் இப்படி எங்களுக்கு காணி இல்லண்டா ஒரு நாள் அளக்களிச்சா பரவாயில்லையா, நீங்க காணியே தர தேவையில்லையா, நீங்க என்ன தெரியுமா செய்வீங்க, வருஷ கணக்கா இழுத்தடிச்சு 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 சாகுற வரைக்கும் எவ்வளோ வேலைப்பாடுகள் செய்வீங்க. அதே செய்யக்கூடிய நீங்க ஏனைய அந்த காசுக்காரனுக்கு லீசிங்க்கும் குத்தகைகளுக்கு கொடுக்குறவனுக்கு சொல்லலாம் தானே, அங்க மக்களுக்கு காணி இல்லை, நீங்க ஏதாவது வந்து சொந்தமா காணியை வாங்குங்க, இதெல்லாம் வந்து மக்களுக்கு கொடுக்கறதுக்காக நாங்க ஒரு திட்டம் பண்றோம். அப்ப நீங்க மக்களை நேசிக்கிறீங்களா, காசு தர பணக்காரனை நேசிக்கிறீங்களா? இப்ப டிஎஸ் ஆபீஸ் டிஎஸ் ஆபீஸுக்கு இந்த பிரச்சனை காவல்துறை வந்திருக்கு, சிஐடி வந்திருக்குது, இவங்களுக்கு இந்த தகவல் தெரியுதுண்டா டிஎஸ் ஆபீஸ் உங்களுக்கு தெரியாதா? இப்ப கோல் எடுக்கிறாங்க. ஆ ஏ உங்களுக்கு தெரியும் தானே, நீங்க இதுக்கு வந்து காணிய மக்களுக்கு கொடுக்குறீங்களோ கொடுக்க இல்லையோ, ஏன் வந்து உங்களால கதைக்க முடியாதா? ஒரு மக்களுக்கான ஒரு ஆதரவா வந்து நீங்க வந்து ஏதாவது வந்து சும்மா ஒரு ஒரு கவலையாவது வந்து தெரிவிக்க முடியாதா?
அவ்வளவு பெரிய விஷயத்துலயா நீங்க இருக்கிறீங்க? இத்தனை மக்களுக்கு குரல் கொடுக்க முடியாத நீங்க, அந்த குரலை வந்து கேட்க முடியாத நீங்க, நீங்க மக்களுக்கானவங்களா?
நான் ஜிஎஸ் கிட்ட கதைச்சேன். நான் மூணு ஜிஎஸ் மாதிரி இருந்தவங்க மூணு ஜிஎஸ் நான் லெட்டர் கொடுத்தேன், டிஓடையும் லெட்டர் கொடுத்தேன்.
என்ன சொன்னாங்க?
அவங்க காணி கச்சேரி நடக்கும்போது கொடுத்தா தாரம்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அப்படி நான் இன்றைக்கு இப்ப ஒரு கிழமைக்கு முன்னுக்கு ஜிஎஸ் கிட்ட போய் கேட்டேன். அப்ப சொன்னவா அப்படி ஒன்றும் கொடுக்கல, காணி கொடுத்தா தான் தருவோம்னு சொன்னவா.
இப்ப எத்தனை வருஷமா அவங்க இதை இதை நீங்க அளக்களிறீங்க?
நாங்க நாலு வருஷம் ஆயிட்டு.
நாலு வருஷம். இப்ப நாலு வருஷம் இதே நீங்க கேட்க இல்லையா? நாலு வருஷமா நீங்க இப்படி அலைஞ்சு தெரியறீங்களே, இந்த லீசிங்க்கும் குத்தைகளுக்கும் உடனடியா வேலை செய்யறாங்களே, எப்படி அவ்வளவு சேவை செய்யற மனப்பான்மை உங்களுக்கு வருதுன்னு கேட்கலையா?
அது காசு இருந்தா செய்வாங்க, எங்களுக்கு காசு இல்ல, அதனால செஞ்சு தர மாட்டேன்றாங்க, காணியும் கொடுக்க மாட்டேன்றாங்க.
அப்போ ஒன்று செய்வோம், எல்லாம் சேர்ந்து நாங்க வந்து உங்களோட வீட்டை வந்து கொள்ளை அடிக்கிறோம், கொள்ளை அடிச்சு நாங்க உங்களுக்கே காசை தாரோம், சரியா இருக்குமா? உடனே நீங்க என்ன என்ன செய்வீங்க? அரெஸ்ட் பண்ணுவீங்க. அப்ப நீங்க செய்யறது என்ன வேலை? நீங்க இந்த சட்டத்துல இருக்கிற இந்த சட்டத்துல இருக்கிற ஓட்டைகளை பக்காவா படிச்சாக்கள் நீங்க நினைச்சு கொண்டு பயன்படுத்துறீங்க. மக்கள் எல்லாம் கடுமையா ஒன்று திரண்டா கோபப்பட்டாங்கண்டா இருக்கிற இடம் இடம் தெரியாம ஓடுவீங்க. பிரச்சனை என்னண்டா, இந்த மாதிரி இப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, உங்களோட சொந்த தங்கச்சி இல்லாட்டி சொந்த மகள் இது போல வந்து வீதியில இந்த வெயில்ல வந்து திரிகிறாங்கண்டா, நீங்க ஏற்றுக்கொள்ளுவீங்களா? உங்களுக்கு எப்படி கோபம் வரும்?
என்ன கல்யாணம் கட்டினா என்ன ஏன் கல்யாணம் கட்டினீங்கன்னு கேட்டவர்.
யார் சொன்னது?
முதல்ல இருந்த சச்சிதானந்தன் ஜிஎஸ் கேட்டவர். அவர் சொன்னவர், நான் காணிக்கண்டு போய் கேட்க அவர் சொன்னாரே, நான் அப்ப கல்யாணம் கட்டுனீங்கன்னு. அப்ப நாங்க கல்யாணம் கட்டாம காணி வீடு இல்லாம இப்படி இருக்கிறது நாங்க.
இது போல கேட்டவரா?
ஓ, இதே போல கேட்டவர்.
சச்சிதானந்தர தம்பிக்கு பின்னுக்கு காணி இருக்கு, பின் துண்டு பின் பீலியடி தொங்கல், பீலியடி தொங்கல்ல ஒரே ஏக்கர் காணி கட்டி இருக்கு.
ஒரே ஏக்கர் காணி.
விஜயன், சுரேந்திரன், மற்றது அங்க கண்ணாண்டு சொல்லி மில் மில் வச்சிருக்க ஆறாங்கட்டையில எல்லாரும் வசதிக்காராக்கள். முழு பேரும் காணி வித்து வித்து டிபாசிட் பண்றாங்க. முழு பேருக்கும் ஒரு ஏக்கர், ரெண்டு ஏக்கர், மூணு ஏக்கர் காணி கொடுக்கப்பட்டிருக்கு. அது இன்னும் வழி வரல, அது இன்னும் வழி காட்டப்படல. இருக்கு வீடியோல இருக்கு, சரியா? ஆனா அவருக்கு சச்சிதானந்தன் நான் போய் லெட்டர் கொடுத்ததுக்கு கடு காணி கேட்டேன், என் பிள்ளைகளை காணி இல்லை, எனக்கு ஒரு துண்டு காணியில் நாங்கள் மூணு குடும்பம் இருக்கிறோம்னு கேட்டதுக்கு எங்களுக்கு டிஎஸ் பர்மிஷன் வர இல்லை. கச்சேரியால எங்களுக்கு என்ன உத்தரவு உத்தரவு வர இல்லை. வந்தால் நாங்கள் உங்களுக்கு காணி தருவோம். அதே அவரோட தம்பிக்கு கொடுக்கலும் ஜிஎஸ் மச்சான், மாமன், மைத்துனன், அண்ணன், தம்பி வெளிநாட்டுல இருக்கிறவருக்கு இங்க பெர்மிட் போடப்பட்டிருக்கு. அப்ப என்னண்டு வெளிநாடு நான் போனேன்னா மூணு வருஷம் என் பெர்மிட் கேன்சல் பண்ணினீங்க. அப்ப என்னன்னு டி வெளிநாட்டுல இருக்கிறவனுக்கு இப்ப பெர்மிட் போட்டிருக்கீங்க?
இது வந்து எந்த ஜிஎஸ்?
சச்சிதானந்தன் சார்.
சச்சிதானந்தம் சார். உங்களோட
சச்சிதானந்தம், சுதாகரன் இவங்க எல்லாமே பச்சை கல்லணுகள். பச்சை இந்த சச்சிதானந்த தம்பிக்கு அந்த மூணுல காணி இருக்கு, காணி இருக்கு. கேட்டா சொல்ல காசுக்கு இவ்வளோ கொடுத்த வேண்டிட்டோம்ண்டு. இப்படியே எல்லா இடமும் காசை வேண்டி வேண்டி அவங்க நல்ல சொகுசா வாழ்றாங்க. இந்த பாவப்பட்ட மக்கள் அவ்வளவும் துன்பத்தோட தான் திரிகிறாங்க. இதுதான் உண்மை.
போட்டு எல்லாம் காணி எல்லாம் அடைச்சி வச்சிருக்கு. ஒரு இதுவும் செய்யல, பயன் ஒன்றும் இல்லை. சும்மா காந்தி நகருக்கு இருக்கிற ஐயா இது செய்யறாண்டு ஆயுர்வேத மருந்துகள் வைக்க போறாண்டு சும்மா வந்தவொடனே ஒரு கொட்டில கட்டி கரண்டி எடுத்து விட்டுருக்கிறேன். இனி காலத்துக்கு அவைக்கு அது சொந்தம். ஆனா மரம் இல்லை, காஞ்சி போய் கிடக்குது.
இப்ப போராடுற காணி வந்து பீலியடிக்குள்ள இருக்குது. அந்த காணி வந்து ஒரு அரசு உத்தியோகத்தர் கொடுக்கப்பட்டிருக்கு. அவர் வந்து அதுல குடியமரவில்லை. தென்னை மரங்களை வச்சு அடிபம் அடிச்சு வேலி அடைச்சு விட்டுருக்கார். இது எத்தனை மக்கள் காணி வீடு இல்லாம இருக்காங்க. அவங்களுக்கு கொடுத்திருந்தா அவங்க ஒரு குடிசையை போட்டு குடியமர்ந்திருப்பாங்க. இடமும் ஒரு சுத்தபத்தமாக டெவலப் ஏழு ஏக்கர் காணி ஒரு கொடுக்கப்பட்டிருக்கு, சுத்தபத்தமாக இருக்கும். எங்களை மக்களுக்கு கொடுங்க. எவ்வளவு பிள்ளைகள் இருக்கிறாங்க, எங்களோட மக்களுக்கு இந்த காணியை கொடுங்க. அவர் அரசு உத்தியோகத்தர் கொடுப்பட்டிருக்கு அந்த காணி. அவர் அதுல குடியமரல. அவர் வந்து டவுன்ல வீடு சொகுசு வீடு கட்டி ஏசி பங்களால வாழ்றாரு. எங்களோட மக்கள் கஷ்டப்படுறாங்க. எங்களோட மக்களுக்கு இந்த காணியை கொடுங்க. ஒரு பத்து பேஜ் காணியாவது எங்களோட மக்களுக்கு கொடுங்க.
டிஎஸ் ஆஃபீஸ், நீங்க ஒரு விஷயத்தை புரிஞ்சு கொள்ளுங்க. இந்த கன்னியால இருக்கக்கூடிய மக்கள் ஒழுங்கான வீடு இல்ல, ஒழுங்கான ஒரு டாய்லெட் பிட் இல்ல, ஒழுங்கான சொந்தமான காணி இல்ல. அவங்களுக்கு அவங்களோட மண்ணில் வந்து காலாங்காலமா வந்து இந்த பிரசித்தி பெற்ற மிகப்பெரிய ஒரு வரலாறு பிரசித்தி பெற்ற இந்த மண்ணில் வாழ்ற இந்த மக்களுக்கு, அவங்களோட மண்ணில் வாழக்கூடிய இந்த மக்களுக்கு, எங்களோட சொந்தங்களுக்கு நீங்க அந்த காணிகளை வந்து கொடுங்க. இதுதான் ஒரு எளிமையான கோரிக்கை. இன்னொரு விஷயம் நல்ல திட்ட தெளிவா இதுலயே சொல்லிட்டு போறேன். எல்லா இடத்துகள்லையுமே வந்து இந்த ஐயாயிரம் ரூபாயும் சாராயம் கொஞ்சத்தை கொடுத்தா இந்த மாதிரி பிரச்சனைகளை கதைக்கிறதுக்கு, வெட்டுறதுக்கு, கொத்துறதுக்கு, அட்டகாசம் பண்றதுக்கு இருக்கிறீங்க தானே. நீங்க நல்லா அந்த பொடியன்மார்கள் புரிஞ்சு கொள்ளுங்க. உங்களுக்கும் சேர்த்துதான் எல்லாரும் கதைக்கிறாங்க. அதை நல்லா புரிஞ்சு கொள்ளுங்க. அந்த ஐயாயிரம் ரூபாய்க்கு வெட்டி போட்டு கொத்தி போட்டு போயிருவீங்க தானே. உங்களோட பிள்ளை இருக்குல்ல, உங்களுக்குன்ற ஒரு பிள்ளை, அது நடுத்தருவுல வந்து நிற்கும். அதை நல்லா யோசிச்சு நீங்களும் செயற்படுங்க. இந்த பிரச்சனைக்கு வந்து முடிவு வரையில் அப்படியா இருந்துச்சுன்னா அடுத்த போராட்டம் எப்படி இருக்கும்டா. இந்த தடவை காவல்துறையினுடைய பேச்சை வந்து கட்டுப்பட்டு கேட்டு இந்த போராட்டம் நடக்குது. அடுத்த தடவை இதுக்கு நடவடிக்கை எடுக்கலையா இருந்துச்சுன்னா யாரினுடைய பேச்சையும் வந்து கேட்க முடியாத ஒரு போராட்டம் ஒன்று நடக்கும். மக்களுக்கான இந்த மாதிரியான பிரச்சனைகளை பார்க்கும்போது ஐயா உயிரையே கொடுக்கணும், இதுலயே வந்து போராட்டங்களை பண்ணி சாகணும்னு தோணுது ஐயா. நீங்க வாங்குற சம்பளத்துக்கு மனசாட்சியோட வந்து வேலை செய்யுங்க முதலாவது. ஆ அவ்வளவு கோபம் வருது உங்க மேல. நான் கதைக்கிறதுல எல்லாம் ஏதாவது தவறு இருக்கா காட்சி?
இல்ல, தவறு இல்ல. இது வந்து சச்சிதானந்தம் ஜிஎஸ் எனக்கு தந்தவர்.
ஓகே.
இந்த கடிதம் கொடுத்து நான் பத்து வருஷம் எனக்கு இப்ப ரெண்டு பிள்ளைகள் தகர கொட்டியில தான் இருக்கிறேன். காணி இல்ல, வேற ஒருத்தங்கட காணியில தான் இருக்கிறேன். டாய்லெட்டும் இல்ல. அண்ணன் டாய்லெட் இருக்கிறேன்டா இன்னொருத்தங்கட வீட்டை போய் தான் பிள்ளைகள் எல்லாம் போறது. அப்ப கஷ்டம். பத்து வருஷமா சச்சிதானந்தம் டிஎஸ் ஆபீஸால சொல்றாங்க காணியை போய் துப்புராக்கி எடுங்கண்டு. சச்சிதானந்தம் ஜிஎஸ் சொல்றேன் போவேணாம் காணிக்குள்ளாண்டு, போக வேணாம்னு சொல்லிட்டு அந்த காணியை வேற ஒரு பணக்காரர்களை வித்துட்டு அந்த காணி போயிட்டு வித்துட்டு அந்த காணி போ வித்துட்டு அந்த அதுல மேல
போக வேணாம் இப்ப பணக்காராக்களுக்கு வித்துட்டு
இப்ப என்னண்டா டிஎஸ்சிக்கு ஜிஎஸ்சிக்கு அடிச்சாச்சு ஒரு கல்லாரும் போன் தூக்குறாங்க இல்ல.
ஏத்தத்துல தான் தந்தவங்க எனக்கு காணி.
ஆனபடியா இந்த இதுல வந்த மக்கள் இந்த போராட்டத்துக்கு ஆதரவு தந்தால் காணி இல்லாத மக்கள் அனைவரும் இந்த கையெழுத்திட்டு நீங்க உங்களுடைய இதுகளை எல்லாம் கையெழுத்திட்டுட்டு ஐடி கார்டு நம்பரை போட்டு கொடுத்துட்டு போங்க. இந்த கடிதம் நாங்க எல்லா இடத்துக்கும் அனுப்புவோம்.
இதுல மூன்று ஏக்கர் கொடுத்துருக்கு. இந்த இந்த மில் துண்டுக்குள்ள மூன்று ஏக்கர் கொடுப்பட்டிருக்குது. அதை விட்டு அரச காணி என்று சொல்லி மாங்காவதுக்குள்ளையும் கொடுத்துருக்காங்க.
லீஸ்ல லீஸ்ல கொடுத்துருக்காங்க. லீஸ்ல எடுத்தா அதை பிரயோசனப்படுத்தணும். ஒரு பிரயோசனப்படுத்துறவனுக்கு கொடுத்தா ஓகே, ஒரு தோட்டத்தை செய்யலாம், ஒரு பண்ணையை வளர்க்கலாம், இல்லை ஒரு கோழி பாம் அடிச்சு அது செய்யறதுக்கு வசதி வாய்ப்பு இல்லை. அப்படி செய்யக்கூடியவங்களுக்கு கொடுத்தா இன்னும் எங்களோட வளம் வளர்ந்து கொண்டு இருக்கும். இது வாங்கி தியக்கி வச்சு கொள்றாங்களே தவிர காணியை யாருமே பயன்படுத்துறாங்க இல்லை. ஆகையால இந்த காணி அவலத்தையும் உடைச்சி இல்லாத மக்களுக்கு கொடுங்க. மூணு ஏக்கர் நாலு ஏக்கர் வச்சிருக்கிற காணியை பிடிச்சி பிடிச்சி பின்னுக்கு வச்சிருக்காங்க ஐயா. போய் சொல்லல, நான் வீடியோ இருக்கு என் ஃபோனில், நான் போய் கேட்க எனக்கு பேசினவங்க அடிக்க வந்தவங்க, நான் அதை மீடியாவில் சக்தி பம்புக்கு நியூஸ் ஃபஸ்ட்டுக்கு கொடுத்துருக்கேன். அதே நேரம் அந்த மூணு ஏக்கர் காணி நாலு ஏக்கர் காணி இருக்கிறவங்களோட காணியை பிரிச்சு பிரிச்சு ஒரு கால் ஏக்கர் கால் ஏக்கர் இல்லை இருபது பேஜ் இருபது பேஜ் காணி இல்லாத மக்கள் அவளுக்கு கொடுங்க. அப்படி இல்லையா உங்களால் ஏழை அடிக்க எங்களை மக்கள் அவ்வளோ வெறும் பைபாஸ் ஆகிறவங்க பிடிக்கையா? அதுக்கு அப்படி சொன்னா நாங்கள் பிடிக்கிறோம்.
கணவரை இழந்து இருபத்தஞ்சு வருஷம். எனக்கு ஒரே ஒரு ஆம்பளை பிள்ளை. நான் டவுனில் தான் இருக்கிறேன். நான் எனக்கு இந்த நாள் இந்த வரைக்கும் அரசாங்கத்தால் ஒரு நூறுரூவா காசு எந்த வித இதுவுமே கிடைக்கல. நான் இத்தனை இடத்துல காணியை கொடுத்தேன், நான் காணி கிடைக்கல. கணவர் இல்லை என்று கணவர் இல்லைன்னு சொல்லி அது கொடுத்தேன். எனக்கு எந்த வித இதுவும் தரையில. அஸ்வஸ்மா கொடுப்பேன் அதுவும் தந்தாங்க. அதை இப்போ நிப்பாட்டினா நான் கவர்மெண்ட் இல்லை, நான் தனியாரில் வேலை செய்கிறேன். அதில் எந்த எந்த வித உதவியும் அரசாங்கத்தில் இன்ன வரைக்கும் எனக்கு தரையில. அதே மாதிரி எங்கள் அம்மாவும் ஒரு விதவை, அவைக்கும் எந்த வித உதவியும் தரையில. ஆனால் டவுன்ல இருக்கிற மட்டும் பேர் தான், ஆனால் எந்த வித உதவியும் எங்களுக்கு கிடைக்கல.
உங்கள்கிட்ட நல்ல காசும் பணமும் வீடும் சொத்து சுகம் இருந்துச்சுன்னா உடனே வந்து எல்லாம் தந்திருப்பாங்க.
இதுக்கு நான் ஜிஎஸ் ஆக்களுக்கு சப்போர்ட் பண்றேன். நான் அப்படியான எனக்கே அவங்க ஒரு சப்போர்ட்டும் பண்ணல. அதால எங்க என்னைய மாதிரி நிறைய விதவைகள் எங்கட ஊருக்குள்ளேயும் காணி இல்லாம இருக்கிறாங்க. ஆனா இந்த எந்த வித அரசாங்கமும் இன்ன வரைக்கும் ஒரு அஞ்சு பேஜ் காணி கூட எங்களுக்கு இன்னும் தரையில. நானும் மகனும் கூலி வேலை செய்தா இன்ன வரைக்கும் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். இப்பயும் அப்படிதான் செய்து கொண்டு இருக்கிறோம் ரெண்டு பேருமே.
இங்க இருக்கிற ஜிஎஸ் மார் வார ஜிஎஸ் மார தயவு செய்து கை கரங்கூப்பி கேட்கிற ஒரு வார்த்தை, ஆள் பார்த்து செயல்பட வேணாம். உங்களுக்கு யாரு காக்கா பிடிக்கிறாங்களோ அவங்களுக்கு செயல்பட வேணாம். மக்களை ஆராய்ஞ்சி ஒரு ஜிஎஸ் வேலை, அவருடைய ஒரு பணியாற்றல் என்றது அவர் ஒரு என்னை பத்தி நீங்க போய் சொன்னா அவர் என்னட்ட வந்து என்ன இல்லை என்ன ஆராய்ஞ்சி அலசி தான் ஒரு முடிவெடுக்கணும்.
எல்லாருக்கும் பொதுவா இருக்கணும். முடிவெடுக்கணும்.
நான் சொன்னா உங்களை நிர்ணயிக்கிறதுக்கு அவை கேளாது. அந்த முடிவெடுக்கிற இல்லை. நான் ஒரு கடிதம் சைன் எழுதி கொடுத்துட்டா உடனே எக்ஸல் அவ ஓகே பண்ணிட்டான், ஒரே உடனே ஓகே பண்ணிடுவாங்க. சப்போர்ட். இப்ப நான் காக்கா பிடிச்சேன்னா எனக்கு நான் சொல்ற அவ்வளவு கேட்பாங்க,
காக்கா பிடிக்கிறது மட்டும் இல்ல, கொஞ்சம் காசு கொடுக்கணும்.
காசும் கொடுக்கணும். சரியா? காசு இல்லாதபடியா தானே நான் இப்படி தொங்கிட்டு இருக்கேன். எங்க எங்க போனாலும் மாடு வளர்க்குறோம், ஆடு வளர்க்குறோம், கோழி வளர்க்குறோம், வெளிநாடு போறோம். அங்க போயிட்டு நாங்க காலுக்கு மேல கால் போட்டு குந்திட்டு இருக்கல, அவ்வளோ பீ குண்டில இருந்து எல்லாம் கழுவுறோம். கழுவிட்டு தான் நாங்க காசு எங்களை உள்ள குடிக்க அனுப்புறோம்.
உண்மை உண்மையான
சரியா? நான் ஒரு மாடு வாங்கி தான் இன்றைக்கு ஒரு பண்ணை நான் நடத்துறேன். ஒரு மாடு சமுத்தியில நாற்பத்தெட்டாயிரம் லோன் எடுத்து நான் ஒரு பண்ணை நடத்துறேன். அப்படி எங்கட சுய முயற்சி. எல்லாருக்கும் நீங்க காணி கொடுத்து ஒழுங்கான இருப்பிடம் இருந்தால் அதுகளும் ஒரு ரெண்டு கோழியை வளர்க்குங்கள், ரெண்டு முட்டை உள்ளே கொடுக்குங்கள்.
அடுத்தவன வீட்டுல கோழி வளர்த்தா பீச்சு இது அது செய்யுது இது செய்யுதுன்னு கலைக்கத்தான் செய்வாங்க. வாடகைக்கு வீடு கொடுக்க மாட்டாங்க. அவன் அவனுக்குரியதை அவனுக்கு ஒரு பத்து பச்சு காணியாவது கொடுங்க. அவ்வளோ பேரும் உள்ளவனுலாம் காசுக்கான தான் கொடுத்துருக்கீங்க, அதை கொடுங்க, அதை கொடுக்காம விடாதீங்க. தயவு செய்து இதுக்கு ஒரு முடிவெடுங்க.
ஆனா ஃபார்ம் கொடுத்து ஒன் மந்த் ஆயிட்டு அந்த ஃபார்ம் அந்த அப்ரோல் ஃபார்முக்கு கொடுத்து அதை வச்சு அந்த செக்ஷனுக்குரியவர் வந்து என்ன செய்யறேன்னு சொன்னா ஃபீல்டு ஆஃபீஸர்கிட்ட கொடுத்தேன்னு சொல்றேன். ஃபீல்டு ஆஃபீஸர் என்னட்ட சொல்றேன், நான் வேண்ட இல்லை, அவர் இன்னும் தரலண்டா. பிறகு நான் நிற்கும் போதே தான் அந்த ஆஃபீஸர் வந்து ஃபீல்டு ஆஃபீஸர் கை மாறுது அந்த ஃபார்ம். இப்படிதான் நம்மளை போல ஆட்களையே ஏமாத்தும் போது கொஞ்சம் இன்னும் பாமர மக்கள் போது இன்னும் தெரியாதுல்ல விஷயம். அப்ப நான் அதில் வாக்கு ஆர்குமெண்ட் பண்ணினேன். என்ன சொன்னா நான் அப்ரூவல் எடுத்து செய்ய நீங்க லேட் பண்றீங்க, எந்த காணி அடிக்கிறது நீங்க அப்ரூவல் பண்ண தரைய லேட் பண்ணா மக்களை என்ன பாடாப்படுத்துறீங்க, மக்களுக்கு ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்துறே இல்லை. நாளைக்கு வாங்க, இன்றைக்கு வாங்க, நாளைக்கு வாங்க, இதை தான் ஏஜி ஆஃபீஸ்காரங்க செய்யறாங்க.
எங்களுக்கும் நாலு புள்ளிகள் இருக்கு, வாடகைக்கு தான் வீடு இருக்கோம். எல்லா ஜிஎஸ்டியும் வந்த ஜிஎஸ் எல்லாருக்கும் கடிதம் கொடுத்துருக்கோம். இத்தனை வழிக்கு ஒரு நடவடிக்கையும் இல்லை. அப்ப அண்டும் நாங்க ஜிஎஸ்டி எப்படி காணி கொடுக்குறாங்கன்ற ஒரு இது வந்துச்சு. நாங்க போனாங்க, போக ஜிஎஸ் சொன்னார் இப்போதே காணி கொடுக்கல, காணி கொடுக்குற இது வந்தா உங்களுக்கு சொல்றேன். இப்ப நாங்க இருக்கிற வீடு ஆட்கள் வந்து லண்டன்ல இருக்கிறாங்க. அந்த ஆட்கள் இப்போ எழும்பட்டாங்க, உடனடியா எழும்பட்டாங்களே. பதினஞ்சாம் தேதி எழும்பணும் நாலு புள்ளியை மட்டும் எங்கன்னு நாங்க போற சொல்லுங்க. அப்ப வீடு கேட்டு வாடகைக்கு வந்தா வாடகைக்கு வீடு இல்லைன்றாங்க, அட்வான்ஸ் கொடுத்து. இப்ப நாங்க எழும்போடும் வீடு இப்ப பதினஞ்சாம் தேதி எழும்போடும் நாங்க எழும்பாட்டா பொடுசுக்கு போவாவாம். நாங்க சொன்ன பொடுசுக்கு போகணும், அதுவும் போக மாட்டோம், சாமானா தூக்கி எறிவான் வீட்டுக்காரன் என்று சொல்றா. நாங்க என்னென்ன செய்யற நாலு புள்ளியை வச்சுக்கொண்டு நடு ரோட்ல
இப்ப ஜிஎ ஜிஎஸ்டி நீங்க வந்து கான் நீங்க உங்களோட சொந்த இடம் எது?
நாங்க சொந்த மோசம் இல்லை, எங்களுக்கு அங்க காணி இல்லை.
இப்ப இங்க எங்க கன்னியால எத்தனை வருஷமா இருக்கிறீங்க?
இப்ப எட்டு வருஷமா இருக்கிறோம். நீங்க
எட்டு வருஷமா? இப்ப உங்களோட பதிவு எங்க இருக்கு?
பதிவு இங்க மாங்காட்டுல இருக்கு. மாங்காட்டுல இப்ப அஞ்சு வருஷமா தான் பதிவு கொடுத்தேன் நான்.
அப்ப நீங்க இப்ப ஜிஎஸ் ஜிஎஸ்டி நீங்க ஏதாவது வந்து சொல்லி இருக்கிறீங்களா? எப்படி
எல்லா ஜிஎஸ்டியும் சொல்லியிருக்கோம். ஆறாங்கட்ட ஜிஎஸ் ஒன் சகல ஜிஎஸ்டியும் சொல்லியிருக்கோம். நாங்க ஒரு நடவடிக்கையும் இன்னும் இது வரைக்கும் இல்லை. டிஆர் ஆஃபீஸர் கடிதம் கொடுக்கான்னு ஜிஎஸ் சொன்னார், இப்போதே கொடுக்கணும்னா நாங்க பார்த்துக்கொள்றோம், உங்களுக்கு உங்களுக்கு காணி கட்டாயம் எடுத்து தருவேன்னு முதல் இடமா உங்களுக்கு எடுத்தாரு. இது வரைக்கும் எதுவுமே செய்யல எங்களுக்கு. நாலு பிள்ளைகளை வச்சுக்கொண்டு பதினஞ்சாம் தேதி நாங்க எங்க போறோம்னு தெரியாத நிலைமையில இருக்கிறோம். இப்ப
உங்களுக்கு சொந்த வளவு சொந்த காணி எதுவும் இல்லை.
சொந்த ஒன்றுமே இல்லை, எங்கட பேர்ல எதுவுமே இல்லை, எந்த பேர்லயும் இல்லை, வேற பேர்லயும் இல்லை.
பாருங்க ஐயா, இதெல்லாம் பார்க்கக்குள்ள ஒரு மனுஷனா இருந்தா ஒரு மனுஷனா இருந்தா எவ்வளவு எத்தனை ஏக்கர் எத்தனை ஏக்கர் அரசாங்க காணிகள் இருக்கு. இதே வேற அலுவல்கள் வேற பௌ- பௌத்த விகாரைகள் அது இது கட்டுறதா இருந்துச்சுன்னா உடனே வந்து நீங்கள் வந்து வாய் பார்த்து கொண்டு தானே இருக்கிறீங்க. அப்ப இந்த மாதிரி உங்களோட இனம், உங்களோட மக்கள், உங்களோட சொந்தங்கள் இப்படி இந்த மாதிரிக்கு அழுது கொண்டிருக்கிறாங்க. ஒரு சின்ன துண்டு ஒரு பத்து பேச்சஸ் காணி வந்து அரசாங்கத்துல இருக்கிற ஒரு காணியை வந்து உங்களுக்கு கொடுக்க முடியாதா? முடியாதுன்னு மட்டும் சொல்லாதீங்க, தெரியாதுன்னு சொல்லாதீங்க.
உன் காசு இருக்கிறவனுக்கு உடனடியா வேலைப்பாடு நடக்குது தானே. செய்யுங்கய்யா, தயவு செய்து இதுகளையெல்லாம் செஞ்ச செஞ்சீங்கன்னா ஒரு கோடி புண்ணியம் கிடைக்கும் ஐயா உங்களுக்கு. அதுக்கு தானே ஐயா அந்த இடத்துல வந்து இருக்கிறீங்க. நீங்க வந்து இந்த காசை வாங்கி போட்டு வேற வேற அலுவல் பாக்குறதுக்காக வர இல்ல, மக்களுக்கு மக்களுக்கு சேவை செய்யறதுக்கு தான் அந்த இடத்துக்கு வந்திருக்கிறீங்க. தயவு செய்து ஒரு தாழ்மையா கேட்கிறேன் ஐயா, செஞ்சு கொடுங்க ஐயா. காணி இல்லாம இருக்கிறாங்க ஐயா, பாருங்க குழந்தைகளோட. ஆ இப்படி வாரவங்கள சில நேரத்துக்கு வந்து ஜிஎஸ் மார்கள்லாம் வந்து ஏன் திருமணம் பண்ணீங்க, கல்யாணம் பண்ணீங்க, இந்த மாதிரியான வார்த்தைகள் இது போல எல்லாம் செய்யாதீங்க. அது ரொம்ப ரொம்ப பாவம். உங்களோட சந்ததியை, உங்களோட பிள்ளைகளை, உங்களோட குடும்பத்தையே நாசமாக்கிரும்.
என் பேர் விசோபா.
நீங்க யாரு?
நான் வந்து கன்னியா வட்டத்துக்குரிய பிரதேச சபை உறுப்பினர்.
நீங்க பிரதேச சபை உறுப்பினர்.
ஓ, பிரதேச சபை உறுப்பினர். சொல்ல போனால் எனக்கே இங்கே காணி இல்லை.
நீங்க இப்ப எந்த இடம்?
நான் கன்னியா தான். நான் எங்களோட பரம்பரையே கன்னியா தான். நாங்கள் இங்கே தான் இருக்கிறோம். ஆனால் எங்களுக்கு வந்து காணி இந்த நாங்கள் வந்து இப்போ நாங்கள் அம்மாவோட தான் இருக்கிறோம். நான் தங்கச்சி ரெண்டு பேரும் கல்யாணம் கட்டியிருக்கோம். ஒரே ஒரு வீட்டுக்குள்ளே தான் நாங்கள் ஒரே குடும்ப இதுக்குள்ளே தான் இருக்கிறோம். எங்களுக்குள்ள நிறைய முரண்பாடுகள் இது இதான ஒரு வீட்டுக்குள்ளே இருக்கபடியே எங்களுக்குள்ள நிறைய முரண்பாடுகள் இருக்குது. அப்போ எங்களுக்கும் தங்கச்சிக்கும் தங்கச்சியோட கணவருக்கும் எந்த கணவருக்கும் இடையில, அப்போ எந்த கணவருக்கும் தங்கச்சியோட கணவருக்கும் இடையில, அப்படி எங்களுக்கு ஃபேமிலிக்குள்ளேயே சில சில இஷ்யூஸ் இருக்குது. அப்படியா எங்களுக்கு தனியாக ஒரு காணி வேணும். நாங்கள் ஒரு மாடி வீடு கட்டி இருக்கிறதுக்கோ காணியை பிடிச்சி விற்கிறதுக்கோ நாங்கள் கேட்கல. நாங்கள் குடியிருக்கிறதுக்கு ஒரு இருபது பேஜ் காணி.
எத்தனை வருஷமா இருக்கீங்க?
கிட்டத்தட்ட நாங்கள் சொல்ல போனால் இப்போ எனக்கு முப்பத்தி ரெண்டு வயது. நாங்கள் எங்களோட எங்களோட அம்மாட கால எங்களோட அம்மாட பரம்பரை தான். நாங்கள் தொண்ணூறாம் ஆண்டு இடம் பெயர்ந்து நான் இங்கே இந்த இந்த ஊருக்குள்ளே குடியேறக்குள்ள ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு குடியேறினேன்.
பல வருஷமா இருக்கீங்க.
அப்புறம் ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டுலேருந்து நாங்கள் இடம் பெயர்ந்து ரெண்டாயிரத்தி எட்டு மீள் குடியேறி இங்கேயே தான் இருக்கிறோம்.
அப்ப உங்களுக்கு ஏன் காணி தர இல்லை, என்ன சொல்றாங்க கேட்டா?
கேட்டால் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், இப்போ இங்கே காணி இல்லை, உங்களுக்கு கோணசுப்ரியில் வேறு இடங்களை வெல்வேரியில் தாரோம், நீங்கள் அங்கே போய் இருக்கிறீங்களான்னு கேட்குறாங்க.
அப்ப இங்க இருக்கிற காணி
இங்கே இருக்கிற காணியை அரசு உத்தியோகத்தர்கள் லீஸுன்ற பேரில் அவங்க தங்க தங்களோட தேவைக்காக இந்த எப்படி சொல்கிறதுண்டா அவங்க ஆக்கிரமிச்சிருக்காங்க. இங்கே இருக்கிற ஆட்களுக்கு காணியை கொடுக்காம எங்கே இருக்கிற ஆட்களுக்கு அந்த காணியை வந்து கொடுக்குறாங்க. நாங்கள் நான் பீரியட் சனசமத்துல கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டுலேருந்து அங்கத்தில் வரைக்கும் செயலாளராக கடந்த கடந்த வருடம் நான் செயலாளராக இருந்தேன். அந்த டைம் எங்களோட பீலியடி சன சனசம நிலையத்தால் பீலியடி கிராமத்துக்குன்னு ஒரு பொதுவான கிரவுண்ட் இல்லை, பொது மைதானம் இல்லைன்னு சொல்லி நாங்கள் பிரதேச சபைக்கு ஒரு கடிதம் கொடுத்தோம் சனசம நிலையத்தால். அந்த அவங்க என்ன சொன்னாங்கன்னா, உங்களோட பிரதேசத்தில் இருக்க அரச காணி எதுவும் இருந்தால் நீங்கள் எங்களுக்கு அதை அடையாளப்படுத்தித்தாங்க, நாங்கள் பிரதேச சபையால் உங்களுக்கு மைதானம் செய்து தருவோம்னு சொன்னாங்க. அதுக்கு பிறகு நாங்கள் அலைஞ்சி திரிஞ்சு எல்லாம் செய்து லேண்ட் ஆஃபீஸுக்கு போய் கன்னியாவில் எங்கே அரச காணி இருக்குன்னு சொல்லி நாங்கள் அந்த அரச காணியை நாங்கள் இனங்கண்டு பிரதேச செயலகத்துக்கு கொடுத்தோம். அப்போ எங்களுக்கு ஒரு பொது மைதானம் வேணும்னு சொல்லி. ஆனால் பொது மைதானம் இது கொடுத்த அதே காணியைத்தான் அதே எங்களுக்கு ஒரு மறுமொழியும் சொல்லாமல் நாங்கள் கடிதங்கள் எங்களோட கடிதத்துக்கு எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் கொடுக்காம கொடுத்து கிட்டத்தட்ட மூணு வருஷமா இருக்கு. அதுக்குரிய டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே பிஏடி சனசமூகத்தில் இருக்கு. பிரதேச சபையை கொடுத்த கடிதம், டிஎஸ் ஆஃபீஸுக்கு கொடுத்த கடிதம், ஏஜி ஆஃபீஸுக்கு கொடுத்த கடிதம், கிரவுண்ட் கேட்டு நாங்கள் ரிக்வஸ்ட் பண்ணி அந்த கடிதம் அவ்வளவும் எல்லாரும் எங்கள் டாக்குமெண்ட்ஸ் இருக்கு. ஆனால் எங்க ஆனால் நடவடிக்கை இல்லை.
நடவடிக்கை இல்லை.
ஆனால் அதே காணியை நாங்கள் அந்த காணியை அடையாளப்படுத்தின பிறகு நாங்க அந்த இதுல அரச காணி இருக்குன்னு அடையாளப்படுத்தின பிறகுதான் இந்த காணி லீஸ் அடிப்படையில கொடுப்பட்டிருக்குது.
இப்ப குடுப்பட்ட
இப்ப குடுப்பட்ட காணி இப்ப குடுப்பட்ட காணி பீலியடி சனசமூக நிலையத்தால் அரச காணி என்று பொது மைதானத்துக்கு அடையாளப்படுத்தி பிரதேச சபையினூடாக கடிதம் கொடுத்து பிரதேச செயலகத்துக்கு கொடுத்து மாவட்ட செயலகத்துக்கு கொடுத்த அந்த கடிதத்துக்கு எந் இதுவரைக்கும் எந்த ஒரு பதிலும் இல்லை. ஆனால் அதே காணியை லீஸ் அடிப்படையில அரசு உத்தியோகத்தருக்கு கொடுத்துருக்காங்க. ஆகபடியால எங்கட ஊருக்கு எங்கட ஊர்ல இருக்க காணியை எங்கட ஊர் மக்களுக்கே கொடுங்க. தயவு செய்து நாங்க கேட்டுக்கொள்றோம். நாங்க அடையாளப்படுத்தின ஒரு காணி இது அரச காணி என்று சொல்லி நாங்க நாங்க பொது மைதானத்துக்கு கேட்ட ஒரு காணி என்னன்னு ஒரு அரசு உத்தியோகத்தருக்கு லீஸ்ல கொடுப்பீங்க, குத்தகை அடிப்படையில் என்னன்னு நீங்க கொடுப்பீங்க.
இதண்டா என்ன தம்பியே, எங்கட கன்னியா பீலியடி கிராமம். இந்த பீலியடி கிராமத்தில் இருக்கிற அரச காணிகள் திட்டமிட்டு அரச உத்தியோகத்தர்களுக்கு குத்தகை அடிப்படையில் வழங்குறாங்க. அப்போ எங்கட கிராமத்தில் இருக்கிற இளம் பிள்ளைகள் பதிவுல இருக்கிறார்கள், வாடகைக்கு இருக்கிறாங்க, வயது வந்த பதினெட்டு வயதுக்கு மேற்பட்டாக்கள், குடும்பமாக இருக்கிறார்கள். இவங்களுக்கு எங்கட கிராமத்தில் இருக்கிற பிள்ளைகளுக்கு, எங்களுக்கு பிறகு எங்கட பிள்ளைகளுக்கு இந்த ஊரில் இருக்கிற காணி வழங்கப்பட இல்லை. இப்போ இந்த பிள்ளைகள் வந்து வேற ஒரு இடத்துல போய் காணி கேட்க இயலாது. கேட்டால் நாங்கள் அரசு நாங்கள் இங்கத்தைய பதிவு கன்னியா பதிவில் இருக்கிறாள் போய் நிலாவளியிலேயோ பெரிய குளத்திலேயோ சாம்பல் தீவுலேயோ போய் காணி கேட்க இயலாது. அப்போ நாங்கள் இந்த பதிவில் இருக்கிறாக்களுக்கு இந்த கிராமத்து இந்த பதிவில் உள்ள கிராமத்தில் உள்ள காணிகளை வழங்கி வைக்கணும். இதுதான் எங்களோட உண்மையான நோக்கம். இந்த நாங்கள் இந்த ப்ரோ இந்த இந்த இன்றைய ஆர்ப்பாட்டம் வந்து எங்கள்கிட்ட இருக்கிற எங்கட பி எங்கட கிராமத்தில் இருக்கிற அரச காணிகளை எங்கட கிராமத்தில் இருக்கிற மாங்காய் விட்டு பீலியாடி கன்னியா எங்கட கன்னியா பிள்ளைகளுக்கு கன்னியா மக்களுக்கு காணி இல்லாத ஆக்களுக்கு இனம் கண்டு அரசாங்க உத்தியோகத்தர்கள் இதை கிராம சபை உத்தியோகத்தர் அரச டிஎஸ் இவங்கள் இதை இனங்கண்டு எங்கட கிராமத்தில் இருக்கிற காணிகளை எங்கட கிராமத்து பிள்ளைகளுக்கு வழங்கி வைங்க என்று உங்கள்கிட்ட நாங்கள் தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறோம்.